வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் வழங்கும் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு 8 மணி பிரதான செய்திகளோடு உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் கிறிஸ்டினா ரத்னம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மொரகஹகந்த குமார எல்ல பாலத்தை 11 நாட்களுக்குள் மீள நிர்மாணிக்க நடவடிக்கை. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆளுகைக்குட்பட்ட கம்பளை நகரசபையின் இடிபாடுகள் மற்றும் கழிவுகளை அகற்றாமையால் மக்களுக்கு அசௌகரியம். விஞ்ஞான ரீதியில் அனர்த்தங்களை எதிர்கொள்ளும் விதம் தொடர்பில் சஜித் பிரேமதாச கம்பளையில் விளக்கம். நிவாரணம் கேட்ட ஒருவரை கீழே தள்ளி சர்வஜன அதிகாரத்தின் பிரதேச சபை உறுப்பினர் தாக்குதல். கூலி கட்டட தொழிலாளியை துப்பாக்கி முனையில் அச்சுறுத்தி தாக்கிய மொட்டு கட்சியின் பிரதேச சபை உறுப்பினர் விளக்கமறியலில். நாளை முதல் மீண்டும் மழை அதிகரிக்கும் சாத்தியம்.
இனி விரிவான செய்திகள். மொரகஹாகாந்த நீர்த்தேக்கத்திலிருந்து வெளியேறிய நீரினால் சேதமடைந்த குமார எல்ல பாலத்தை 11 நாட்களுக்குள் நிர்மாணித்து திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
தம்புளை மகியங்கனை பிரதான வீதியின் பகமூன குமார இல்ல பாலமே இது. டிட்வா புயலினால் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் இந்த பாலம் சேதமடைந்தது. 11 நாட்களுக்கு பின்னர் தற்போது இந்த பாலம் இவ்வாறு காணப்படுகின்றது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பொலன்னறுவை மாவட்ட அலுவலக அதிகாரிகளின் வழிநடத்தலின் கீழ் பாலத்தை புனரமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இராணுவத்தினர் தன்னார்வமாக வருகை தந்த மக்களிடமிருந்தும் இதற்காக விசேட பங்களிப்பு கிடைத்தது. மகமூன குமார இல்ல பாலம் இவ்வாறாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள நிலையில் நாடளாவிய ரீதியில் வீதி கட்டமைப்பை வளமைக்கு கொண்டு வரும் பணிகள் துரிதமாக இடம்பெற்று வருகின்றன. மகாவலி கங்கை பெருக்கெடுத்ததால் சேதமடைந்த மட்டக்களப்பு மற்றும் பொலனறுவைக்கு இடையிலான ரயில் மார்க்கத்தை புனரமைக்கும் பணிகளும் துரிதமாக இடம்பெற்று வருகின்றது. ரயில்வே ஊழியர்களும் இராணுவத்தினரின் பங்களிப்பும் கிடைத்துள்ளது. பொலனறுவை மற்றும் மட்டக்களப்பிற்கு இடையிலான ரயில் மார்க்கம் கல்லால மற்றும் மன்னம்பேட்டை பகுதிகளுக்கிடையே சுமார் 2 கிலோமீட்டர் அளவு சேதமடைந்துள்ளது. இதில் 1.5 கிலோமீட்டர் ஏற்கனவே புனரமைக்கப்பட்டுள்ளது.
அனர்த்த நிலைமையால் பதுளை உவா பரணகம உமா எல்லவிற்கும் சேதம் ஏற்பட்டது. தற்போது அதன் புனரமைப்பு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகள், இராணுவத்தினர், விவசாய அமைப்புகள் மற்றும் பிரதேசவாசிகளின் ஒத்துழைப்பு இதற்காக கிடைத்துள்ளன.
ගොවි ජනතාව මේ
இந்த கால்வாய் சுமார் 17 கிலோமீட்டர் நீளமானது. விவசாயிகள் இதனை தொடர்ச்சியாக பயன்படுத்துகின்றார்கள். உமா ஓயா திட்டம் நாட்டிற்கே முக்கியமான திட்டமாகும். மலைநாட்டு மரக்கறி உற்பத்தியும் இதன் மூலம் இடம்பெறுகிறது. வெளிமடை, உவா பரணகம் ஆகிய பகுதிகளில் இந்த கால்வாய் நீரை பயன்படுத்தி போஞ்சி, உருளைக்கிழங்கு உற்பத்தி செய்யப்படுகின்றன. பெரும்போகத்தில் இந்த கால்வாயை பயன்படுத்த முடியாமல் போனால் அதிகளவான விவசாய குடும்பங்கள் வருமானத்தை இழக்க நேரிடும். ஆகவே சேதமடைந்து சில நாட்கள் கடந்தும் இதனை உடனடியாக புனரமைத்து மக்களுக்கு வழங்க வேண்டும் என நாம் தீர்மானித்தோம்.
ගොවි ජනතාවට වතුර දෙන්න ඕනේ කියලා.
இதனிடையே தொடர்ந்தும் போக்குவரத்து செய்வதில் பிரச்சினை காணப்படுகின்ற வீதிகள் தொடர்பில் மக்கள் தகவல்களை பெற்றுக் கொள்வதற்காக போக்குவரத்து மற்றும் பெருந்தெருக்கள் அமைச்சு புதிய இணையதளம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த தகவல்களை பெற்றுக் கொள்வதற்கு road-lk.org என்ற இணையதளத்திற்குள் பிரவேசிக்க முடியும். தற்போது அபிவிருத்தி செய்யப்பட்டு வருகின்ற வீதிகள், பயணிக்கக்கூடிய முழுமையாக தடைப்பட்டுள்ள வீதிகள் தொடர்பில் புதுப்பிக்கப்பட்ட தகவல்களை இந்த இணையதளத்தினூடாக மக்கள் பெற்றுக்கொள்ள முடியும். மண் சரிவினால் மூடப்பட்டிருந்த கண்டி ஹட்டன் பிரதான வீதி 18 நாட்களுக்கு பின்னர் போக்குவரத்திற்காக இன்று காலை திறந்து வைக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான துஷார் ஜெயசிங்க, ஃபஸ்மின் ஷரீப் ஆகியோரின் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. சர்வமத வழிபாடுகளை தொடர்ந்து கண்டி ஹட்டன் பிரதான வீதி போக்குவரத்திற்காக திறந்து வைக்கப்பட்டது.
அரச அதிகாரிகளுடைய பாரிய முயற்சி, அதே மாதிரி முற்படையினருடைய பாரிய முயற்சியால் இன்றைக்கு 18 நாட்களுக்கு பிறகு இந்த பாதையை மீளவும் திறப்பதற்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. நாங்கள் உண்மையில் நினைத்தது என்னவென்றால், கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு பிறகுதான் இந்த பாதையை திறப்பதற்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்தோம். ஆனாலும் எங்கள் அரசு அதிகாரிகளும் முயற்சியால் இன்று எங்கள் பாதை மீளவும் திறக்கப்பட்டு மக்களுக்காக பாவனைக்கு அளிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை கிண்ணியா ஃபைசல் நகரிலிருந்து கூஃபா நகருக்கு செல்லும் சுமார் 3 கிலோமீட்டர் நீளமான வீதியின் புனரமைப்பு பணிகள் இன்று ஆரம்பிக்கப்பட்டன. மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட வீதிகளை கட்டியெழுப்புதல் என்ற எண்ணக்கருவிற்கமையவே புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரோஷான் அக்மீமன் உள்ளிட்ட பலரும் இன்றைய நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.
கிண்ணியா பிரதேசம் எடுத்தால் நாங்கள் நிறைய ரோட் வேலை திட்டங்கள் பிளான் பண்ணிக்கிறதுக்கு அதே சார்பாக ஒரு ரோட் தான் இன்னைக்கு வேலை ஸ்டார்ட் பண்ணது. ரூரல் ரோட் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்லேருந்து ஒரு ரோட்டில் வேலை திட்டங்கள் ஆரம்பம் இருக்குது. அதுக்கு 24 மில்லியன் ரூபாய் நாங்கள் அலோகேட் பண்ணிருக்கு. மற்ற வந்து இந்த மாதிரி சில ரோட்கள் நாங்கள் அடுத்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்கு 180 மில்லியன் நாங்கள் எலக்ட் பண்ணிருக்கு. அந்த வேலை திட்டங்கள் கட்டாயம் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
இதனிடையே வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மோதூர் கங்குவேலி கிராம மக்களுக்கான இலவச மருத்துவ முகாம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் திருகோணமலை கிளையின் ஏற்பாட்டில் மோதூர் கங்குவேலி அகத்தியர் வித்தியாலயத்தில் மருத்துவ முகாம் இடம்பெற்றது.
அனர்த்தத்திற்குள்ளான நாட்டை மீள கட்டி எழுப்புவதற்காக அரசாங்கம், அரசு நிறுவனங்கள், வெளிநாடுகள், தனியார் நிறுவனங்கள் அதே போன்ற மக்களும் இணைந்து செயற்படுகின்றனர். எனினும் எதிர்க்கட்சி எவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபடுகின்றது?
கம்பளை நகரம் டிட்வா புயலினால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதியாகும். கம்பளை நகர சபையின் அதிகாரம் நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் வசம் காணப்படுகின்றது. நவம்பர் மாதம் 27ஆம் தேதி இரவு கம்பளை நகரம் வெள்ளத்தில் மூழ்கியது. 2 நாட்களில் நீர் வடிந்த பின்னர் தமது வீடுகள், வர்த்தக நிலையங்களை சுத்தம் செய்து இயல்பு வாழ்க்கைக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் திரும்ப ஆரம்பித்தனர். எனினும் 2 வாரங்கள் ஆகின்றன. கம்பளை நகரத்தின் இன்றைய நிலைமையே இது. நகரசபையினால் குப்பைகள் அகற்றப்படும் என்ற நம்பிக்கையில் வீடுகள், வர்த்தக நிலையங்களை சுத்தம் செய்து குப்பைகளை வீதிக்கருகில் மக்கள் குவித்துள்ளனர். எனினும் கம்பளை நகர சபையினால் குப்பை அகற்றும் செயற்பாட்டினை முன்னெடுப்பதற்கு சிறந்த பொறிமுறையொன்றை இதுவரை உருவாக்க முடியவில்லை. நகரசபையினால் முறையற்ற வகையில் குப்பைகளை அகற்றுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதால் மக்கள் இன்னல்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
வெள்ளத்தினால் பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. நகரசபை தலைவர் இங்கு பொருத்தமற்ற வாகனங்களை கொண்டு வந்து வீதிகளுக்கு சேதம் ஏற்படுத்தினார். கட்டடங்களுக்கு சேதம் ஏற்பட்டிருந்தது. குப்பைகளுடன் இருக்க முடியாது. இது தொடர்பில் இருக வீரரத்னவிற்கு எதிராக கம்பளை போலீசில் முறைப்பாடு செய்வோம்.
පොලිසිය ගම්පොළ පොලිසිය පැමිණිල්ලක් දානවා.
நகரசபையில் எத்தனை தானே இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஹாம்துரு சொன்னாங்க, இன்னும் வரல. வந்து இந்த குப்பையை எடுக்கல. 15 நாள் கிட்டால் ஆகுது இந்த குப்பை கொட்டி. நாங்கள் எத்தனை தானே இன்ஃபார்ம் பண்ணினோம் நகரசபாவுக்கு. நகரசபாயில் இதுக்கு இன்னொரு டிசிஷன் ஒன்றும் எடுக்கல. கூடிய சீக்கிரம் இதை எங்களுக்கு கிளியர் பண்ணி தந்தால் நல்ல.
குப்பையை கொட்டிடுறாங்க. இதை நகரசபையால் எடுக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னும் ஒரு வந்த பாடும் இல்லை, அதை வந்து எடுத்ததும் இல்லை, ஒரு குப்பையுமே எடுக்கலை. நாங்கள் இப்போ இன்ஃபார்ம் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணி எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இதை எடுங்க இதை எடுங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு போகிறாங்க. இன்னும் ஒன்றுமே எடுக்கலை.
கழிவுகளை உரிய முறையில் அகற்ற தவறியமையால் கம்பளை நகரத்திலும் புறநகர் பகுதிகளிலும் நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
ගම්පල එකතු වුණු කුණු කසල ටොන් 40,000ක් පමණ දැනට අපේ නිවාස ඉදිරිපිට ගොඩ කරලා තියෙනවා.
கம்பளை நகரில் சுமார் 40,000 டன் குப்பைகள் எங்கள் வீடுகளுக்கு முன்னால் குவிந்துள்ளது. அவற்றை அகற்றுமாறு நகரசபை தலைவரிடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
ඒවා ඉවත් කරගන්න කියලා ඉතා කාරුණිකව ඉල්ලා සිටිනවා.
வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு 20 நாட்கள் ஆகின்றன. முகாம்களிலிருந்து தற்போது வீடுகளுக்கு திரும்பியுள்ளோம். குப்பைகளை அகற்ற வழியின்றியுள்ளோம். எல்லா இடங்களிலும் குப்பைகள் குவிந்து கிடக்கின்றன.
அப்போது நாம் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருந்தோம். தற்போது குப்பைகளால் மூடப்பட்டுள்ளோம். இவற்றை விரைவில் அகற்ற வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றோம்.
கம்பளையில் இவ்வாறான நிலை காணப்படுகின்ற போது தனது அதிகாரத்திற்குட்பட்ட குறித்த நகர சபை பகுதிக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசன் நேற்று விஜயம் செய்தார். கம்பளை வைத்தியசாலைக்கு சில மருத்துவ உபகரணங்களை நன்கொடையாக வழங்கிய சஜித் பிரேமதாச செல்ஃபி எடுப்பதற்கு இவ்வாறாக நேரம் ஒதுக்கியிருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவின் கருத்தின் பிரகாரம் மோனாஷ் பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வின் அடிப்படையில் கம்பளை வைத்தியசாலைக்கு மருத்துவ உபகரணங்கள் வழங்கியுள்ளனர்.
புயலுக்கு பின்னர் ஏன் வைத்தியசாலைகளுக்கு வழங்க வேண்டும் என சிலர் வினவுகின்றனர். எமது உறுப்பினர்களுக்கும் அது தொடர்பில் தெளிவூட்டினேன். ஆஸ்திரேலியாவில் மொனாஷ் பல்கலைக்கழகம் காணப்படுகிறது. அவர்கள் 19 வருடங்களாக ஆய்வினை மேற்கொண்டுள்ளனர். 2000ஆம் ஆண்டு தொடக்கம் 2019ஆம் ஆண்டு வரை அதனை பார்ப்பது உங்களுக்கு சிறந்தது. அவர்கள் 9 நாடுகளில் 217 புயல்கள் தொடர்பில் ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளனர். 15 மில்லியன் மக்களின் மரணம் தொடர்பிலும் ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளனர். புயலின் போது ஏற்படும் இறப்புகளை விட புயலின் பின்னரான 4 மாதங்களில் ஏற்படும் இறப்புகளே அதிகம் என தீர்மானத்துக்கு வந்துள்ளனர். புயல் ஏற்பட்ட பகுதிகளில் உள்ள வைத்தியசாலைகளை மேம்படுத்துவதற்கு தேவையான உபகரணங்களை வழங்குமாறு அவர்கள் பரிந்துரைத்துள்ளனர். இந்த உபகரணங்களை வழங்குவதற்கான காரணம் ஆஸ்திரேலியாவில் உள்ள மொனாஷ் பல்கலைக்கழகத்தின் ஆய்வாகும். ஏன் வைத்தியசாலைக்கு உபகரணங்கள் வழங்குகின்றீர்கள் என நீங்கள் என்னிடம் வினவுகின்றீர்கள். இதன் அடிப்படையில் நாங்கள் வழங்குகின்றோம்.
அனர்த்தத்தின் பின்னர் ஏற்பட்ட பல்வேறு சுகாதார பிரச்சினைகளுக்கு மத்தியில் அனுமதிக்கப்பட்ட எவரும் தற்போது கம்பளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெறவில்லை என கம்பளை வைத்தியசாலையின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிறு காயங்கள், பல்வேறு நோய் காரணிகளுடன் அனுமதிக்கப்பட்டவர்கள் சிகிச்சை பெற்ற பின்னர் வீடுகளுக்கு திரும்பியுள்ளதாக வைத்திய அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை கம்பளை நகரசபை எல்லைக்குட்பட்ட குப்பைகளை அகற்றுவதே தற்போதைய பாரிய பிரச்சினையாக உருவெடுத்துள்ளது. சுமார் 10,000 டன் குப்பை குவிந்துள்ள நிலையில் அதனை அகற்றுவது நெருக்கடியாக மாறியுள்ளதாக நகரசபை தலைவர் மிஹிரான் வீரரத்ன தெரிவித்துள்ளார். முறையாக அவற்றை அகற்றுவதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் நகரசபை தலைவர் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகள் தொடர்கின்றன. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் நோக்கில் சக்தி சிரசு நிவாரண யாத்திரை இன்றும் முன்னெடுக்கப்பட்டது.
கலகா அல்லோயா வீதிக்கு அருகே ஏற்பட்டுள்ள மண் சரிவின் இன்றைய நிலைமையே இது. அனர்த்தத்தினால் இந்த கிராமத்திற்கான போக்குவரத்தில் தடை ஏற்பட்டது. எனினும் மண் சரிவையும் மண் சரிவு அபாயத்தையும் கடந்து சக்தி சிரச நிவாரண யாத்திரை கலகா அல்லோயா வீதியூடாக மக்களிடம் சென்றடைந்தது. கண்டி KCC வளாகத்தில் எமது மக்களால் கையளிக்கப்பட்ட பொருட்கள் நில்லாம்ப வாரியகல பகுதியில் உள்ள புனித திருத்துவ தேவாலயத்திற்கு எம்மால் கையளிக்கப்பட்டன. தேவாலயத்தில் நிவாரணப் பொருட்களை கையளித்த சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழுவினர் அங்கிருந்து மாவனல்ல பகுதியை சென்றடைந்தனர். மாவனல்ல ஹேனாடிப்பன பகுதி அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பெருமளவிலான மக்கள் வாழும் ஒரு கிராமமாகும். இங்கு பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் நவந்தல விகாரையிலும் ஹேனாடிப்பான இசிபதனராம விகாரையில் உள்ள தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இங்குள்ள 36 குடும்பங்களைச் சேர்ந்து 120க்கும் மேற்பட்ட மக்களுக்கு சக்தி சிரச நிவாரண யாத்திரையூடாக நிவாரணங்கள் வழங்கப்பட்டன. ரமுக்கனை கல்கமு மக்களுக்கும் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. கம்பளை, கொத்மலை பகுதிகள் அனர்த்தத்தால் பெருமளவில் பாதிக்கப்பட்ட பகுதிகளாகும். இங்குள்ள மக்கள் வீழ்ந்த இடத்திலிருந்து மீண்டெழ போராடும் காலமே இது. இங்கு பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை ஏற்றிய வாகனங்கள் திப்பானம கலையகத்திலிருந்து நேற்று கொண்டு செல்லப்பட்டன. இராணுவத்தின் ஒத்துழைப்புடன் இந்த செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. கெலிஓயா, உடஹானத்தின்னு, உடுவில, சிங்கப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் வாழும் மக்களும் சக்தி சிரச நிவாரண யாத்திரையினால் பயனுற்றனர். ஆம், இவர்கள் அனைவரும் எமது உறவுகளே. கண்டி தெல்தெனிய பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்ட எமது நிவாரண யாத்திரை குழுவினர் நேற்றும் இன்றும் நடவடிக்கை எடுத்தனர். நாகொல்ல, புலத்வாத்து, லோலுகம, ரந்திவெல, துனிஸ்கல பகுதிகளில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நிவாரணப் பொருட்கள் கையளிக்கப்பட்டன. பம்பரகாதேனிய, வீரியகொல்ல, ரஜகல பகுதிகளுக்கும் நிவாரண யாத்திரை சென்றடைந்தது. அனுராதபுரம் மாவட்டத்தில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட எமது உறவுகளுக்காக அத்தியாவசிய பொருட்களை ஏற்றிய வாகனம் சக்தி சிரச தலைமையகத்திலிருந்து இன்று காலை புறப்பட்டது. காலி காந்துவ பகுதியில் உள்ள விசேட மையத்திற்கு மக்களால் வழங்கப்பட்ட அத்தியாவசிய பொருட்கள் சக்தி சிரச தலைமையகத்திற்கு இன்று காலை கொண்டு வரப்பட்டன. குறித்த நிவாரணப் பொருட்களை நாடளாவிய ரீதியில் விநியோகிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கண்டி KCC வளாகத்திற்கு நீங்கள் வழங்கிய நிவாரணப் பொருட்களை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்காக பொதி செய்யும் செயற்பாடுகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படுகின்றன. கண்டி KCC வளாகத்தில் சேகரிக்கப்பட்ட அத்தியாவசிய பொருட்கள் உடுதும்பர, தேவஹாந்தி உள்ளிட்ட பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அனுப்பப்பட்டன.
தமது வாழ்நாளில் இதுவரை ஏனையவர்களுக்கு தொந்தரவின்றி வாழ்ந்த எமது உறவுகளுக்காக இந்த பேரிடரை தோற்கடித்து மீள மீண்டெழுவதற்கான சக்தியாக சக்தி சிரச நிவாரண யாத்திரை என்றென்றும் மக்களுடன் இணைந்திருக்கும்.
நாட்டில் இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்காக 49.5 தொன் நிவாரணப் பொருட்களுடன் இந்திய கடற்படைக்கு சொந்தமான ஷௌரியா கப்பல் நாட்டிற்கு இன்று வருகை தந்தது. இதற்கமைய இந்தியா இலங்கைக்கு 1100 தொன் அளவான மருந்துகள், உபகரணங்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை இதுவரையில் வழங்கியுள்ளது.
இந்தியா இலங்கைக்கு தொடர்ச்சியாக வழங்கி வரும் உதவியின் ஒரு அங்கமாக இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்காக 49.5 டன் நிவாரணப் பொருட்களுடன் இந்திய கடற்படைக்கு சொந்தமான சௌரியா கப்பல் நாட்டை இன்று வந்தடைந்தது. பயணிப்பதற்கு கடினமான பகுதிகளில் உள்ள மக்களுக்கு குறித்த நிவாரணப் பொருட்கள் அரசாங்கத்தால் கையளிக்கப்பட உள்ளன.
இந்த ஆபரேஷனில் இந்திய கடற்படையின் கப்பல்கள் INS Vikrant, Udaygiri, Sukanya, Gharial, LCU மற்றும் இன்னைக்கு இந்தியன் கோஸ்ட் கார்டின் கப்பல் ஷௌரியா கொலம்போவில் வந்து 1000 டன் அதிகம் பலதர பொருட்கள் கொண்டு வந்து அவதிக்கப்பட்ட மக்களுக்கு வேண்டி கொண்டு வந்திருக்காங்க. இதை நாங்கள் டிஎம்சிக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம். இந்திய அரசாங்கம் இலங்கை மக்களுக்கு வேண்டியும் இலங்கைக்கு வேண்டியும் எப்போதும் இருப்போம், எப்பவும் உதவி செய்யணும்.
தித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்காக உலக வங்கி இலங்கைக்கு 120 மில்லியன் அமெரிக்க டாலர் அவசர நிதி உதவியை வழங்க தீர்மானித்துள்ளது.
இலங்கையின் வேண்டுகோளுக்கு அமைய உலக வங்கி இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. இலங்கையில் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டு வரும் உலக வங்கி திட்டங்களிலிருந்து அவசர நிவாரணத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதி இலங்கை அரசாங்கத்திற்கு வழங்கப்பட உள்ளது. சுகாதாரம், குடிநீர், கல்வி, விவசாயம், தகவல் தொடர்பாடல் ஆகிய துறைகளுக்கு ஒதுக்கப்பட்ட அவசர கால மீட்பு நிதி அனர்த்த சூழ்நிலையை எதிர்கொள்வதற்கு பயன்படுத்தப்படும் என உலக வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கையர்கள் மற்றும் அரசாங்கத்தின் மீள கட்டியெழுப்பும் முயற்சிகளை பாராட்டுவதாகவும் உலக வங்கி தெரிவித்துள்ளது.
வெருகல் பிரதேச செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் பிரதேச செயலகத்திற்கு இன்று சமூகம் அளிக்காத நிலையில் பிரதேச செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என திருகோணமலை அரசாங்க அதிபர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
திருகோணமலை வெருகல் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பகுதியில் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களில் ஒரு பகுதியினருக்கு நுளம்பு வலை வழங்கும் நிகழ்வு கடந்த சனிக்கிழமை இடம்பெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசனினால் நுளம்பு வலைகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் வெருகல் பிரதேச செயலாளர் முகமது ஹனீஃபா அனஸும் பிரசன்னமாக இருந்தார். இதன் பின்னர் வெருகல் பிரதேச செயலகத்திற்கு முன்பாக ஒன்று கூடிய மக்கள் பிரதேச செயலாளருக்கு எதிராக எதிர்ப்பில் ஈடுபட்டிருந்தனர். பிரதேச செயலக நுழைவாயிலை மறித்து மக்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டிருந்தனர்.
இந்த ஸ்டோருக்கு பதுக்கி வச்ச சாமான் எல்லாம் மக்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும். இவர் கொடுக்க கூடாது. எங்களுக்கு புதிய டிஎஸ் வந்து கொடுக்கணும்.
இந்நிலையில் வெருகல் பிரதேச செயலகத்திற்கு திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் WGM Hemanthakumar சென்றிருந்தார்.
මේ වෙලාවේ අපි ආපදාවට පත්වෙච්ච මේ
வெருகல் கிராமத்தில் பாதிப்புக்குள்ளான 1982 குடும்பங்கள் பதிவாகியுள்ளன. இதனை தவிர மேலதிக தகவல்கள் பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அரசினால் வழங்கப்படும் நிதியை தவிர வேறு சிலரும் வந்து இங்கு நிவாரணப் பொருட்களை வழங்குகின்றனர். அவ்வாறு வழங்குகின்ற நிலையில் இன்று காலை நுழம்பு வலை வழங்கும் போது பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. அரசினால் வழங்கப்பட்ட ஒன்றல்ல.
රජයට බාර අරගෙන බෙදා දීපු එකක් නෙවෙයි.
இவர நடவடிக்கை டிஎஸ் நடவடிக்கை சரியில்லை. அவர் வந்து எங்களை 9 கிராமத்தையும் புறக்கணிச்சு தான் அவரை படலாம் அவர் வேலை செய்து கொண்டிருக்கார்.
அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பில் தகவல்கள் சேகரிக்கப்படவில்லை என்றால் எம்மிடம் வழங்குங்கள். அவர்களை உள்ளீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம்.
තමයි ප්‍රශ්නක බඩු ප්‍රශ්න මොකුත් නෑ. අපි කේම කුලි වලට යනවා.
අපි දැන් මේක අමාත්‍යාංශයට ඔයාලගේ මේවා එක අපි රිපෝට් කරනවා.
නෑ සර්, අපි.
வெருகல் பிரதேச சபையின் 2 நுழைவாயில்களையும் மறித்தும் மக்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டிருந்தனர். சம்பவம் தொடர்பில் ஆராய்வதாக மாவட்ட அரசாங்க அதிபர் அறிவித்ததை அடுத்து பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனிடையே வெருகல் பிரதேச செயலாளர் முகமது ஹனீஃபா அனஸ் சம்பவம் தொடர்பில் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
கடந்த சனிக்கிழமை திருவண்ணாமலை மாவட்ட தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் 675 நுளம்பு வலைகளை வழங்குவதற்கான தீர்மானத்தை எடுத்திருந்தார். அங்கு வருகை தந்த மக்களுடைய எண்ணிக்கை அதிகமாக காணப்பட்டிருந்தது. இந்த சந்தர்ப்பத்திலே அவர் கூறிய விடயம் என்னவென்று சொன்னால், இருக்கின்றதை நாங்கள் மக்களுக்கு வழங்கிவிட்டு மீதியானவர்களுக்கு நாளை அல்லது நாளை மறுதினம் வழங்குவதற்கான உத்தரவாதத்தினை வழங்கியிருந்த போதிலும் அந்த மக்களை ஒரு குறிப்பிட்ட சிலர் தன்னுடைய சுயநலத்துக்காக அவர்களை திசை திருப்பி அவர்களை வந்து அந்த பாராளுமன்ற உறுப்பினர் மீண்டும் வர வேண்டும், உடனடியாக அந்த நுழம்பு வலைகளை தர வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் அவர்களுடைய போராட்டத்தினை ஆரம்பித்து பிரதேச செயலகத்துக்குள்ளே வருகை தந்திருந்தனர். ஒரு சிலர் தங்களுடைய சுய லாபத்துக்காகவும் சுய அரசியலுக்காகவும் தாங்கள் தங்களுடைய பெயர்களை இந்த இடத்திலே உயர்த்த வேண்டும், தங்களுக்கான இடத்தினை பிடித்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த பிரதேச செயலகத்துக்கு மக்களுக்கு பொருட்கள் வழங்கப்படுகின்றது என்ற விடயத்தினை கிராமங்கள் தோறும் முகப்புத்தகம் வாயிலாக வெளியிட்டதன் காரணமாக மக்கள் அங்கு வருகை தந்திருந்தனர். அவர்களை அவர்கள் பிரதேச வளாகத்துக்குள்ளே எடுத்து அவர்கள் அந்த மக்களை தவறான திசைக்கு திருப்பி அவர்களை பிரதேச செயலாளருக்கு எதிராகவும் பிரதேச செயலகத்துக்கு எதிராகவும் திசை இருந்தது. உண்மையிலே ஒரு கவலைக்குரிய விடயமாக காணப்படுகின்றது. இருந்த போதிலும் நாங்கள் மக்களுடைய கோரிக்கையை கவனித்துக் கொள்ள வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் மக்களுக்கு சேவை செய்வதற்காக என்றும் தயார் நிலையில் இருக்கின்றோம். இதுக்குரிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் பட்சத்தில் எங்களுடைய பிரதேச செயலகத்தின் உத்தியோகத்தர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எமது பிரதேச மக்களுக்காக சேவையாற்றுவதற்கு நான் தயார் நிலையில் இருக்கின்றோம்.
இதனிடையே கடந்த சனிக்கிழமை அரசு உத்தியோகத்தர்களின் செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவித்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வேண்டுகோள் விடுத்திருந்தார்.
පසුගිය සෙනසුරාදා 13 වෙනි දින අපේ මාහට වාර්තා වුණා.
13ஆம் தேதி காலையில் திருகோணமலை பாராளுமன்ற உறுப்பினர் குகதாசன் நுளம்பு வலை வழங்கும் செயற்பாட்டினை முன்னெடுத்திருந்தார். பிரதேச சபை மண்டபத்தில் இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டிருந்தது. பிரதேச செயலாளருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது ஒரு தரப்பினருக்கு வலை வழங்காமையினால் அமைதியின்மை ஏற்பட்டிருந்தது. பின்னர் பிரதேச செயலாளர் அலுவலகத்திற்கு வந்துள்ளார். பின்னர் அங்கு வந்திருந்த தரப்பினருடன் மேலும் சிலர் இணைந்து பிரதேச செயலகத்திற்கு வந்துள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது வெருகல் பிரதேச சபையின் உறுப்பினர்களும் பிரசன்னமாகியிருந்தனர். பிரச்சினை தொடர்பிலான கலந்துரையாடலை ஒளிப்பதிவு செய்ய வேண்டாம் என கூறியிருந்தேன். இதன்போது பிரதேச சபை உறுப்பினர் குணபாலன் தொலைபேசி ஊடாக தகவல்களை வெளியில் வழங்கியிருந்தார். இதன் காரணமாக அவரை அங்கிருந்து வெளியேற்றியிருந்தோம். அந்த சந்தர்ப்பத்தில் நானும் அங்கிருந்து வெளியேற முடியாத நிலைமை காணப்பட்டது. இதன்போது அலுவலகத்திற்கும் நுழைவாயிலுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளனர். மிகவும் கஷ்டத்திற்கு மத்தியில் அங்கிருந்து வெளியேறியிருந்தேன். மாலை 5:20 மணியளவில் போலீசார் மற்றும் இராணுவத்தின் உதவியுடன் பிரதேச செயலாளர் வெளியில் வந்தார். அந்த சம்பவத்தின் பின்னர் இன்று காலை பிரதேச செயலாளர் உள்ளிட்ட ஏனைய உத்தியோகஸ்தர்களும் சேவைக்கு சமூகம் அளிக்கவில்லை. பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட உரிய தரப்பினர்களுக்கு இது தொடர்பில் அறிவித்துள்ளேன். அரச உத்தியோகஸ்தர்கள் ஏதேனும் தவறிழைத்திருந்தால் அதற்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்படும். கிராம